அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கவனம் முழுவதும் ஆதாயம் மற்றும் செலவுகளில் இருக்க செய்யும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நன்மை தீமை அப்படின்னு இரண்டத்தையுமே கலந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய சமூக வட்டத்தை விரிவுபடுத்திக் கொள்ள நீங்கள் விருப்பப்படுவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படி இல்லைன்னா தொழில் அப்படி இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றத்தை காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த காலம் உங்களுடைய மன அமைதி குலைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த கால தவறுகளுக்கு நீங்க பொறுப்பேற்கவும் நேரலாம். இந்த காலகட்ட இறுதியில நீங்க மனசோர்வுக்கு ஆளாகவும் நேரிடலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்கள் உங்கள் முதுகுல குத்த வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா நடந்து கொள்வது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய ஆற்றல் அப்படி இல்லைன்னா தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் சற்று குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் சற்று குறைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஆன்ம பரிசோதனையில் இறங்கலாம். இந்த நேரத்தில் ஆரம்பம் உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் காலம் கடக்க கடக்க சில தோல்விகளையும் சோர்வுகளையும் பிரச்சனைகளையும் சந்திப்பீங்க. இருப்பினும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையும் வெற்றியை காண அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். காதல் மற்றும் உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது.
இந்த நேரத்தில், அதாவது இந்த மா இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்வில் தவறான புரிந்துணர்வு இருக்கும். உங்களுடைய உடல்நிலை குறித்த கவலை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கலாம். தாழ்வு மனப்பான்மை காரணமாக காதல் வாழ்க்கையில் சில பின்னடைவுகள் ஏற்பட செய்யும். ஒரு சிலருக்கு புதிய துணையை கண்டு கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருப்பினும் இந்த காலகட்ட இறுதியில் சில பின்னடைவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தாம்பத்திய உறவு சிறப்பாகவே அமையப்பெறும். ஒரு சில காதலர்கள் தங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக மாற்றிக்கொள்ள கூடுதல் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கு. இந்த காலகட்ட ஆரம்பம் அப்படிங்கிறது தம்பதிகளுக்கு இடையே அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யும். இருப்பினும் மாத இறுதி, அதாவது கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் உறவுல மோதல்கள், குழப்பங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானித்து செயல்பட பாருங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கணிசமான அளவில் பணத்தை சேமிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறும். கடன் சுமை சற்று குறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலகட்ட இறுதியில் செலவுகள் சற்று அதிகமாகவும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா பங்குதாரர்கள் மூலமாக அதிர்ஷ்டவசமான பண வருவாய் உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பங்கு வர்த்தகம் அப்படி இல்லைன்னா ஊக வணிகம் மூலமாக பண வருவாய் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் மூலமாகவும் பண வருவாய் உங்களுக்கு இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்தில் மருந்து மற்றும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. வெளிநாட்டு பயணம் அப்படி இல்லைன்னா மருந்து சம்பந்தமான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். ஆன்மீக காரியங்களுக்கும் நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. வாகனம் மற்றும் வீட்டு மராமத்து பணிகளுக்கான செலவுகள் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களின் பணிக்கான அங்கீகாரத்தை மேலதிகாரிகள் மூலமாக பெறுவீங்க. பணியிடத்தில் குழு மாற்றம் அதிர்ஷ்டத்தை கொண்டு சேர்க்கும். பணியிடத்தில் உற்பத்தி திறன் அதிகரித்து காணப்படலாம். பெண் பணியாளர்களின் ஆதரவு குறைவாகவே இருக்கப்பெறும். அதனால் சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. பணியிடத்தில் புதிய முயற்சிகளை தைரியத்துடன் தொடங்குவீங்க. அதில் அதிர்ஷ்டம் மூலமாக வெற்றியும் காண்பீங்க.
இந்த காலகட்ட இறுதியில் பணிச்சுமை குறைவாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சிறந்த காலமாகவே அமையப்பெறும். அதே மாதிரி பண வரவு அப்படிங்கிறது சரளமாகவே இருக்கலாம். புதிய பொறுப்புகள் தன்னம்பிக்கை மற்றும் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கு தலைமை பொறுப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா அதிகாரம் வழங்கப்படலாம். பணியிடத்தில் ஆவணங்கள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய ஆதிக்கம் ஓங்கி இருக்கும். இந்த மாதத்தில் வணிகத்தின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான யுத்திகளை அப்படி இல்லைன்னா செயல்பாட்டில் மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரலாம். நல்ல லாபத்தை பெற வணிகத்தில் தலைமைத்துவம் மற்றும் ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படலாம். அதனால தேவைப்படும் போது ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக அமைய கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வாடிக்கையாளர்கள் திருப்தி அடையக்கூடிய வகையில் இருக்கும். இது வியாபாரத்தில் அளவு அதுக்கப்புறம் அது அளவை கடந்த லாபத்தில் அதிர்ஷ்டமான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது விரிவாக்கம் செய்வதற்குரிய வேலைகளை தொடங்குவதற்கான ஒரு நல்ல நேரமாக அமையப்பெறுகிறது. புதிய பங்குதாரர்கள் அப்படி இல்லைன்னா கூட்டாளர்கள் உங்களுடைய வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வர வாய்ப்புகளும் இருக்கிறது. முதலீடுகள் நல்ல பலனை தருங்க. நிறுவனத்தின் சொத்துக்களுக்கான காப்பீட்டின் காரணமாக அதிக செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். வருமான ஓட்டம் நன்றாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வணிகத்தின் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும் வியாபாரம் வியாபாரத்தில் கடன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. இருப்பினும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு சீராக இருக்கும். அப்படின்னாலும் இந்த காலகட்ட இறுதியில் சிறு தடைகள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏற்படலாம். பிள்ளைகள் அப்படி இல்லைன்னா தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஒரு சிலருக்கு தூக்கமின்மை தொல்லை அளிக்கக்கூடும். அதே மாதிரி தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். துலாம் ராசிக்காரர்கள் சுவையான உணவுகளுக்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டியதும் சரியான உணவு பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் உடலில் நீரிழிவு அளவு கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க.
அதே சமயம் மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. இந்த காலத்தில் கல்வியில் சிறந்து விளங்க மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வு எழுதும் பொழுது கருத்துக்களை சரியாக எழுதி அளிக்கிறதுல சில குறைபாடுகள் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்ட இறுதியில் பதட்டம் அப்படி இல்லைன்னா குறைந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிக அளவில் காணப்படும். கடந்த காலத்தில் பெற்ற அறிவை விட இந்த காலத்தில் சற்று மேம்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உயர்கல்வி மாணவர்கள் தடைகள் அப்படி இல்லைன்னா தாமதங்களை சந்திக்கவும் நேரிடலாம். இருப்பினும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நன்மை தீமை அப்படின்னு நற்பலன்கள் அப்படி இல்லைன்னா சில பிரச்சனைகள் இவை இரண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம்.